இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா, பக்கத்தில் ஒரு வீட்டில் பூசைக்கு சொல்லியிருக்காங்க. அங்கே கறி குழம்பு, கு குருமா குழம்புன்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். கோயிலுக்கு கோயிலுக்கு வந்தாச்சு.
இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தேத்தாக்குடிங்கிற கிராமத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பேர் வந்து குளுந்தாளம்மன் கோவில். இங்கே குளுந்தாளம் அம்மன் முனீஸ்வரர் இருக்காங்க. கோயில் வேலை நடக்குது, அதனால் சரியாக வீடியோ எடுக்க முடியலை.
உள்ள வெளில எடுக்கலாம்.
இது பக்கத்தில் உள்ள கோயில், மெயின் கோயில் வேலை நடந்துட்டு மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க முன்னாடி. அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வேறு சாப்பிட வந்தாச்சு. கறி குழம்பு சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் லேட்டாக வந்தனால லேட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த குருமா குழம்பு நீங்கள் சாப்பிட்றீங்களா? அந்த கோயிலுக்கு வந்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.